உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாரி மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியனுக்கு தந்தருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன் பஞ்சபூதங்களை வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே செவ்வாய் இடமாற்றம் செவ்வாய் பயிற்சி ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும் வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும் செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போது புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள் இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம் ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது எல்லா கிரகத்துக்கும் இம்பார்டன் கொடுக்கணும் அப்போது புதன் நம்ம இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம் ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை புதன் இல்லாமல் நோய் இல்லை ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார் நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி ஒழிக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கோம் அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரிய மிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானெட்னால் அது வந்து செவ்வாய் தான் அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து நிறைய அன்பர்கள் சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார் நீங்கள் அதனால் ரொம்ப அதை போட்டிருந்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைக்கிறார் திரும்பவும் சொல்கிறேன் சப்பா இதுதானே இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவி ஆகிய நாம் அந்த மாநிலப் பிறவி எல்லாமே அல்ப கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான் முனிவராக இருந்தாலும் சரிதான் அஷ்டமாசித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான் கிரகத்தை எழுத்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அவங்க தான் ஏமாந்து போவாங்க அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க ஐயோ செவ்வாய் பயிற்சியா ஏதோ சாமி சொல்கிறாங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம் அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம் அப்போது அன்பு பக்தர்களே இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம் இதெல்லாம் நடக்க போகுது இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ் பிளானெட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸில் இங்கே பார்க்க போகிறோம் குருவும் செவ்வாயும் இணைவு குருவும் செவ்வாயும் இணைவு அது என்ன சாமி செவ்வாய் குரு சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார் புரிதுங்களா செவ்வாய் மங்கள காரகன் மாங்கல்யக்காரகன் தனகாரகன் அபிவிருத்தி காரகன் அப் இது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க சுக்கரனுடைய வீட்டில் அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமேயானால் மனைவி விட்டு போயிட்டாங்க கணவன் விட்டு போயிட்டாங்க எல்லாம் வசியம் சம்மந்தம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இதை அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களை செய்யணும் இதெல்லாம் ஜோதிட ரகசியம் இதெல்லாம் ஜோதிட சூக்ஷம்கள் நான் அதுதான் சொன்னேன் எதையுமே நம்ம நாம தான் புத்திசாலி நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள் இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யானு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரையில் சுக்கரனுடைய வீட்டுக்கு வருகிறார் செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம் அதுவும் ஒரு மகா ஒரு வீரம் தைரியம் ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போகிறாரு செல்வத்தை வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும் அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார் அப்போ நல்ல அறிவு இருக்குது நல்ல புத்தி இருக்குது நல்ல குணங்கள் இருக்குது அதோட கூட நல்ல பணங்காசு இருக்குது இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது அப்போ தனம் தானியம் தைரியம் இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அது அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட்டு இருபத்தி அஞ்சு வரை இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்கப்போகுது இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது ரிஷபத்துக்கு வராருன்னு நம்ம சொல்லிட்டோம் மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும் உடன் பிறந்தவங்களோட அதாவது அப்பாவாக இருக்கலாம் அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தைங்க அல்லது உடன் பிறந்தவங்க முன்ன பின்னே இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமேயானால் அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமேயானால் அதெல்லாம் கூட்ட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக அந்த செவ்வாய் சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள் மெயினாக கனிம வளங்கள் கல் குவாரிகளாக இருக்கலாம் குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியங்க எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்புறம் வந்து க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரோடு கான்ட்ராக்ட்ஸை ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம் கனிம வளங்களை எடுத்து அதே போல் விவசாயம் அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான் நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்க சாமி என்னால் நடத்த முடியல எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன் அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும் இதில் இத்தனை நாள் வரணும் அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும் அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம் அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிருக்கோம் இன்றைக்கி உங்களால் அது முடியல அதுக்கு அது ஜோதிட ரகசியம் அது கால நேரம் சூக்ஷமோ அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல ஒரு கஷர் வச்சுருக்கனால நடத்த முடியல ஒரு காரி வச்சுருக்கனால நடத்த முடியல நான் கொடுத்துடலான்னு இருக்கேன் இது பாருங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள் விவசாயம் அதே போல முட்டாள்தனமான முடிவு ஏன்னா செவ்வாய் வேகம் நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன் யாரோ ஒருத்தர் வந்தாங்க அவன் பேச்ச கேட்டான் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை முட்டாள்தனமான முடிவுகள் முன்கோபம் மொத்தமாக ஏமாற்றம் எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது ஒரு குருவே இல்லை சாமி இட பிரச்சனைகள் மெயினாக இட தோஷங்கள் நான் இப்போ தான் சொன்னேன் ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம் அதே இடம் அவனுக்கு இடக்கடைன்னு இறக்கை கீழே கொண்டு வரும் அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம் அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம் இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்கிறாங்க அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி அப்போ இடதோஷ பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இடம் வாங்கிறது வீடு கட்டுறது வீடு மனை அமைவது மனைவி அமைவது கல்யாணம் திருமணம் என்ன குரு யோகம் தான் இது திருமணம் அமைவது அதே போல் காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அப்போ அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள் மிதுன ராசினேயர்களே மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் காரணம் என்னென்னு கேட்டீங்கனாக்கா லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு வருகிறார் ஏற்கனவே பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இதில் ஒரு பெரிய மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் மாற்றத்தால் நன்மையாக தீமையாக இந்த ஒரு கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்கள் சாமி சும்மா வள பேசாதீங்க மிதனராசிக்கு இந்த செவ்வாய் மாற்றம் நன்மையா தீமையா நிச்சயமாக நன்மை எப்படி சொல்கிறீங்க சார் மிதன ராசி என்பதுலேயே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி இப்போ வக்ரத்தில் இருக்கார் தலைவர் இந்த செவ்வாய் மாற்றம் ஆரம்பித்து அடுத்த செவ்வாய் மாற்றம் வரையிலும் ஆல்மோஸ்ட் உங்கள் மிதனத்துக்கு செவ்வாய் வந்து கடகத்துக்கு போகிற வரையிலுமே கூட இந்த செவ்வாய் பகவான் சாரி சனி பகவான் வக்ரத்தில் நிற்கிறார் ஒருவேளை அவர் இயல்பு நிலையில் இருப்பாரே ஆனால் அந்த சனி செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு சரிபட்டு வராது தோல்வியை கொடுக்கும் இப்போ சனி வக்ரகதியில் இருக்கிறதால நிச்சயமாக இந்த செவ்வாய் மாற்றமும் அடுத்து இந்த செவ்வாய் உங்கள் மிதுனத்துக்கு வருகின்ற பொழுதும் அற்புதமான யோகமாக உங்களுக்கு அமையப்போகுது அப்போ அடுத்து அடுத்து நிகழக்கூடிய இரண்டு செவ்வாய் பயிற்சிகளும் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு பலவிதமான வெற்றிகளை தேடி தரப்போகுது தொழில் ஒழுங்காக நடக்கலையா தொழிலில் வந்து சரியாக இல்லையா அல்லது கடையில் வியாபாரம் குறைஞ்சி போச்சா அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் அல்லது ஏதேனும் செய்வினை கோளாறா அடுத்த அடுத்து ஏதேனும் பாதிப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறதா இப்போ தான் சாமி இப்படி ஒரு ரொம்ப வழக்கு வந்தது அதை விட்டு வெளியில் வந்தோம் திருப்பி இந்த பக்கம் பிடிச்சி போட்டாங்க பையனுக்கு இப்படி நடக்குது பொண்ணுக்கு இப்படி நடக்குது எங்கள் வீட்டுக்காரர் அடுத்த அடுத்து ஏதேனும் ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டே இருக்கார் சாமி இதெல்லாம் எனக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அடுத்த அடுத்த மாற்றங்கள் நல்லா நிலையாக இருந்த சாமி நிம்மதியாக இருந்தேன்னு கூட நான் சொல்லலாம் நான் மாட்டேன் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன் எந்த வம்புக்கும் போகாமல் இருந்தேன் பாருங்கள் சாமி நான் இப்படி போய் திடீர்னு மாட்டிக்கிட்டேன் அப்போ இது மாதிரி நிறைய மிதன ராசி என்பர்கள் வெளிநாடுகள்லேருந்து நம்மக்கிட்ட பேசுறது உண்டு அப்போ மிதன ராசி என்பர்களே உங்களுக்கு அந்த மாதிரி நீண்ட நாள் கஷ்டங்கள் நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாம் இதோ அதிரடியாக மாறப்போகிறது பன்னெண்டில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் ஒன்பதில் இருக்கக்கூடிய வக்ரசனியும் அதே அதேபோல நாலு பத்தாக இருக்கின்ற ராகுவும் கேதுவும் இதெல்லாம் இந்த கோச்சாரங்கள் பூரா மிதன ராசிக்கு அனுகூலம் செய்யக்கூடிய வகையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எந்த எனி பிஸ்னஸ் ஒரு டாக்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய பெரிய காலேஜ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக ஓனராக இருக்கலாம் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் டீச்சர்ஸாக இருக்கலாம் கனிம வளங்கள் அதெல்லாம் வச்சு செய்யக்கூடியவங்க குவாரிகள் அதெல்லாம் எடுத்து நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிதன ராசி என்பர்களே எந்த செவ்வாயுடைய மாற்றம் அதிக அற்புதமான யோகம் குறிப்பாக இந்த பணங்காசு கொடுத்து ஏமாந்தவங்க எல்லாம் இழந்த பணத்தை இழந்த சொத்தை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எந்த நான் ஒரு பெரிய சொத்து வச்சிருந்த சாமி அப்படி ஏமாதியான வாங்கிட்டாங்க அன்னதம்பிங்க வாங்கிட்டாங்க சித்தம்பா பிரிப்பா வாங்கிட்டாங்க அங்கமங்காளிங்க வாங்கிட்டாங்க உடன் பிறந்தவங்க வாங்கிட்டாங்க கொடுக்க மாட்டுறாங்க சாமி ஏமாத்துறாங்க சாமி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே இருக்குமேயானதற்கெல்லாம் வாராகி பூஜை வழி உண்டு பொதுவாகவே மிதனராசி என்பர்கள் சரியான குருவை பின்பற்றுவது இல்லை அலட்சியமாக இருக்கிறார்கள் அப்போ பொதுவாக இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டியுமா உங்களுக்கான பரிகாரம் நவமி திதியிலே நவமி திதியிலே ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து சகசரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள் மிதனராசிக்கு ரெண்டு நவமி வளர்பறை நவமி தேய்பிரை நவமியாக இருக்கும் அப்போ இந்த ரெண்டு நவமியிலும் ஏதேனும் ஒரு நவமியில் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கோ அல்லது ராமருக்கோ ஒரு அபிஷேகம் செய்து அந்த சுவாமிக்கு ஒரு சக்கரமங்கள் நைவேத்தியம் செய்து சகசிரநாம அர்ச்சனை செய்து வாருங்கள் நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும் நவமி பூஜை வெற்றி வெற்றி கொடுக்கும் அப்போ தொழில் பிரச்சனையாக அல்லது தொழில் செய்கிற இடம் பிரச்சனையாக இடதோஷங்கள் காரணமாக இந்த வீட்டில் அடுத்தடுத்து இதோன்னு நடந்துக்கிட்டே இருக்குது சாமி அல்லது இந்த தோப்பில் அடுத்தடுத்து ஒரு வியாபாரம் செய்கிற இடத்து இந்த மாதிரி நடக்குதுங்க நான் தோட்டம் வச்சுருக்கீங்க ஓ காட்டில் இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்குதுங்க இட பிரச்சனையாக இருக்குதுங்க இடதோஷமாக இருக்குதுங்க இல்லை வீட்டில் அடுத்தடுத்து இந்த மாதிரி துஷ்டிகள் நடந்துக்கிட்டே இருக்குது ஆடு மாடுகள்லாம் இறந்து போகுதுங்க ஏதோ ஒரு மனசுக்கு தோணுது சாமி எனக்கு கடவுள் வந்து முன்கூட்டியே எடுத்து சொல்கிற மாதிரி எது என்னால் புரிஞ்சிக்க முடியுது ஆனால் என்னால் தடுக்க முடியலை இந்த மாதிரி சொல்லக்கூடியவரா நீங்கள் நிச்சயமாக கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அந்த மாதிரியான கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகும் சைவினை கோளாறுகளாக இருக்கலாம் மந்திர மாயங்களாக இருக்கலாம் மாந்திரிக தோஷமாக இருக்கலாம் செஞ்சு விட்டதாக இருக்கலாம் ஏவி விட்டதாக இருக்கலாம் அந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அதே போல் வம்பு வழக்குகள் நிறைய ஆன்மீக பெரியோர்கள் நம்ம இந்த மிதனராசியில் நிறைய ஆன்மீக பெரியோர்களை மடாதிபதிகளை பார்க்கின்றோம் நமக்கு தெரிஞ்சு இந்த மிதனராசியில் இரண்டு மடாதிபதிகள் இருக்கின்றாங்க ஆன்மீக பெரியோர்கள் இருக்கிறாங்க அப்போ அவர்களுக்கு கூட நிர்வாகத்திலே நிர்வாகம் செய்வதிலே உடன் கூட இருக்கிறவங்களே சில சமயங்களில் அந்த ஆன்மீக பெரியவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது இப்போ நாம் பார்த்தோம் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஒரு மனாதிபதி நம்ம கொஞ்சம் சிக்கலாக மாட்டினார் அவர் தப்பே பண்ணலைன்றது நமக்கு தெரியும் அவர் மிஸ்டேக்கே செய்யலைங்க அவரே ஆனால் கால நேரம் அவர் ஒரு பெரியாத அழிக்க முடியாத ஒரு அழிவை ஏற்படுத்தி விட்டது அப்போ அவர் செய்ய வேண்டிய தர்ம காரியங்களை செய்யவில்லைன்னு அர்த்தம் அவள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலைமைனா சாதாரண லௌகீக வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் கால நேரம் எப்படி இருக்குன்னா இன்னும் கடுமையானதாக இருக்கும் அப்போ மிதுன ராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் நான் அதுதான் தலைப்பே ஒரு பத்து நிமிஷம் தனியாக சொல்லியிருக்கேன் கனிம வளங்கள்லேருந்து கஷரில் கடன் பிரச்சனைகள் இருந்து ஏமாந்தது திருமண யோகங்கள் லேட் மேரேஜ் கல்யாணமே நடக்கலை குடும்ப வாழ்க்கை பிரச்சனை செய்வினை கோளாறு உடல்நிலை ஆரோக்கியம் திடீர்னு ஆரோக்கிய குறைவு ஏற்படுவது இது ஒரு பத்து நிமிஷம் தனியாகவே பேசியிருக்கேன் அப்போ மிதனராசி ராசி என்பர்களே இந்த நாற்பத்தெட்டு நாட்களாக உங்களுக்கு ஏதேனும் மாற்றங்கள் வேண்டுமா சாமி எனக்கு எப்படியாவது இது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுத்துருங்களேன் உங்களுக்கு வெற்றி வேண்டுமா அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய்